Aadhav Arjuna வந்து விசிகேலேருந்து வெளியில வந்துட்டு இப்போ தாவேக்கால vijay கட்சியில அவரோட சேர போறாரு. Vijay அவர்கள் aadhav arjuna இந்த கூட்டணி எப்படி சார் இருக்கும்?
அந்த ஆதவ் அர்ஜுன்றவர் யார்? அவர் என்ன பெரிய அரசியல்வாதி? என்னவா நமக்கு என்ன தெரியும்? விசிகேலர் இருந்தாருன்னு சொல்றாங்க. விசிகே கூட்டங்கள் நான் ரெண்டு மூணு கூட்டங்கள்ல நான் கலந்துக்கிட்டேன். இவரை நான் பார்த்ததே.
அவங்களோட
மார்ட்டின் வந்து என்ன பண்ணாருன்னா தன்னுடைய செல்வாக்கை காட்டிக்கிறதுக்கு ஒரு தன்னுடைய மாப்பிள்ளையை பயன்படுத்தும். எந்த கட்சி செல்வாக்கா இருக்குதோ அது உள்ள நுழைஞ்சிட்டு அவங்களுக்கு டொனேஷன் கொடுக்குறது அதெல்லாம் கொடுத்து கொடுத்து தன்னை ஒரு செல்வாக்கான தலைவராக கட்டிக்கிட்டார். அப்படிதான் போயிட்டு இருந்தார். இன்னைக்கு vijay வந்திருக்காரு. Vijay வந்து நீங்கள்லாம் இல்லை இருக்குதுன்னு சொன்னாலும் அவர் பாஜகவுடைய ஆளுங்கிறது உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம்.
Vijay அவர்கள் இதை யோசிச்சிருக்க மாட்டாரா சார்?
ஏம்மா அவருக்கு என்னம்மா தெரியும்? ஸோ ஸ்கிரிப்ட் ரைட்டர் எழுதி கொடுக்குறாங்க, அது போய் படிச்சுட்டு படிச்சுட்டு வர்றாரு. அவருக்கு என்ன தெரியும்? அவருக்கு புரிஞ்சது என்னன்னாக்கா சினிமாவில் என்ன நடக்குதுன்னு தெரியும். இப்போ கதாநாயகன் படத்தை பற்றி அவர் கொடுத்துருக்கிற இது போஸும் கீஸும் பார்த்தீங்கன்னா அது மாதிரி மக்கள் பிரச்சனைகளுக்கு அவர் இந்த மாதிரி போஸெல்லாம் கொடுக்கல. தன்னுடைய சினிமா கொடுத்த ஒரு விளம்பரம் இன்றைக்கு பாருங்க, நம்ம கதாநாயகனை பற்றி எல்லாரும் பேசுகிறாலும் எங்கே பார்த்தாலும் அந்த போஸு, அதான் நானும் ஆனாயிட்டாலும் எம்ஜிஆர் போஸு பார்த்துக்கிட்டு. அது ஏமா எனக்கு இந்த கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லுங்க. ஸ்டாலினை வந்து தளபதின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த தளபதிங்கிற பேர் தனக்கு வச்சுக்கிட்டாங்க. ரஜினிகாந்த் வந்து உலகமே சூப்பர் ஸ்டார்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த சூப்பர் ஸ்டார் பட்டத்தை தனக்கு வச்சுக்கிட்டாங்க. எந்த காலத்துல இருந்த தளபதி தான் சொல்லிக்கிட்டு இருந்தோம். சொந்தத்தில் எதுவுமே செய்ய மாட்டேங்கிறாரு. ஏன் அப்படி?
Vijay அவர்களோட கட்சிக்கு மாறப்போகுது அப்படின்றது ஒரு பெரிய பரபரப்பான ஒரு பேச்சா இங்க பார்க்கப்பட்டதுனாலதான் சார் இப்ப இந்த ஒரு பல்
பரபரப்பு ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு வேணா பரபரப்பாக இருக்கலாம். அவர் என்னைக்கு அம்பேத்கர் புத்தகத்தை வெளியிடறதுக்கு vijay கிட்ட போய் நின்னாரோ அன்னைக்கு அவர் இந்த கட்சிக்கு போயிட்டாருன்னு தெரிஞ்சு போச்சு. அப்புறம் அவர் எதிர்பார்த்த மாதிரி
இப்போ கும்பமேளா நெரிசல்லையும் முப்பது பேர் வந்து இறந்திருக்காங்க.
இது என்னன்னா இது ஒரு வேண்டுதல் வேண்டுதல் அங்கே போய் நான் செத்து போகணும்,
இப்ப இந்த கும்பமேளால நடக்கிறது
அது அவங்களுக்கு அது பெரிய புண்ணியம். அந்த இடத்துல நான் செத்து போ கொடுத்து வச்சிருக்கணும்பாங்க. எந்த இடத்துல போய் செத்துருக்க பாரு.
அந்த கூட்ட நெரிசல்ல வந்து இயற்கை மரணம்ன்றது வேற இல்ல சார்.
அதுக்காக இயற்கை அதுக்காக தான் நம்ம அந்த கூட்டம் நெரிசல் வரும், சிக்கி சாவோம் தெரிஞ்சு தானே போகிறாங்க.
அது இயற்கை மரணமா எப்படி சார் பார்க்க முடியும்?
இயற்கை மரணம் இல்லை, அதெல்லாம் ஒரு வேண்டுதல் மாதிரி தான் எடுத்துக்கணும். ஒருத்தர் கூட சாவலைன்னா அந்த விழா அப்புறம் போய் என்ன பிரயோஜனம்?
இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் எவ்வளவுதான் வந்து கவர்மெண்ட் வந்து ஸ்டெப்ஸ் எடுத்தாலுமே இப்படி ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும்ல சார். எவ்வளவு போலீஸ் தான் சார் நீங்க பாதுகாப்பு போட முடியும்?
என்ன போலீஸ் போட்டாலும் முடியாதுமா. பத்து கோடி பேர் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? என்ன ஒரு நாடே வர்ற மாதிரிமா. இங்கிலாந்தினுடைய ஜனத்துக்கு ஏழு கோடி பேர் தான். ஒரு நான் இங்கிலாண்டே உள்ளே வந்துட்டு போன மாதிரி அர்த்தம். இராணுவத்தில் எத்தனை பேர் இருக்கான்? ஒரு ஒரு லட்சம் பேர் இருப்பான் ஒரு இராணுவத்தில்.
ஆமா.
அதை அத்தனையும் கொண்டு அங்கே நிறுத்தினாக்கா வந்து பத்து கோடி பேரை கண்ட்ரோல் பண்ண முடியுமா? அந்த கூட்டத்தில் சிக்கி செத்து தான் ஆகணும். இளைஞர்கள் அதில் கலந்துக்கிறது எல்லாம் middle middle age higher age group. செத்ததில் பாதி பேர் பார்த்தீங்கன்னா இந்த இமயமலையில் கஞ்சா அடிச்சுக்கிட்டு இருக்கிற சாமியார்களாக இருப்பாங்க. அந்த கூட்டம் தான் இருக்கும். அது அந்த கூட்டமே அந்த இமயமலையில் அந்த கஞ்சா சா அடிக்கிற சாமியார்கள் தான். எவனாவது பார்த்தா மனுஷன் மாதிரியா இருக்கிறான்.
B B T Cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட டாக்டர் kantharaj sir தான் இருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம் சார். aadhav arjuna aadhav arjuna வந்து விசிகேலேருந்து வெளியில வந்துட்டு இப்போ தவெகல vijay கட்சியில அவரோட சேர போறாரு சார். இப்போ அதுதான் நெக்ஸ்ட் பரபரப்பா பேசப்படுற ஒரு விஷயமா இருக்கு. அண்ட் விஜயும் அவர்கள் வந்து இப்போ மும்முரமா இந்த ஜனநாயகம் என்ற படம் வந்து ஹெச் வினோத் அவர் கடைசியா நடிக்கிற படம் அது அது வரை இந்த பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இந்த நடத்துல பட வேலை நடுவுல அவரும் இந்த அரசியல் விஷயத்துல ஆஹ் எவ்வளவு தூரம் களம் இறங்கி மக்களுக்காக பார்த்துட்டு இருக்காருன்றதை நம்ம பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்கோம். இப்ப ஆதவ் அர்ஜுனாவும் கூட சேர்றதுனால vijay அவர்கள் aadhav arjuna இந்த கூட்டணி எப்படி சார் இருக்கும்?
அந்த ஆதவ் அர்ஜுன்றவர் யார்? அவர் என்ன பெரிய அரசியல்வாதி, என்னவா நமக்கு என்ன தெரியும்? விசிகேலர் இருந்தாருன்னு சொல்கிறாங்க. விசிகே கூட்டங்கள் நான் ரெண்டு மூணு கூட்டங்களில் நான் கலந்துக்கிட்டு இருக்கேன். இவரை நான் பார்த்ததே இல்லை. அந்த கூட்டத்திலலாம் எனக்கு எனக்கு தெரிஞ்ச வந்து ஷானவாஸ் தான் தெரியும். ஏன்னா ஷானவாஸும் நான் வந்து நிறைய டிவி ப்ரோக்ராமில் கலந்துக்கிட்டு இருக்கோம், அதனால் எனக்கு அவரை தெரியும்.
ம்
விசிகேல பல பேர் எனக்கு தெரியும். இவரை நான் பார்த்ததே இல்லை. மூணு மீட்டிங் நான் போயிருக்கிறேன். திருமாவளவன் அவரோட தான் நான் கலந்துக்கிட்டு இருக்கேன்.
ம்
அவருக்கு என்ன என்ன என்னுடைய எனக்கு அப்புறம் இப்படி ஒரு ஆளை நான் கேள்விப்படவே இல்லை.
இவர் சேர்ந்த எட்டு மாசம் ஒன்பது மாசம் தான் சார் ஆச்சு விசிகேல.
அப்புறம் தான் பார்த்தாக்கா அந்த லாட்ரி கிங் அவருடைய அவருடைய மாப்பிள்ளையோ என்னமோனாங்க.
மார்டின் அவரோட மருமகன். ம்
அவங்களுக்கு அது தேவைம்மா. ஓ, லாட்ரி சீட்டு வந்து மது மாதிரி. சில மாநிலங்களில் வந்து இப்போ தமிழ்நாட்டில் வந்து எல்லா யார் வேணாலும் குடிக்கலாம், தமிழ்நாட்டில் குடிக்கக்கூடாதுன்னு நம்ம பேசிக்கிட்டே இருப்போம். இந்தியா பூரா குடிக்கலாம், ஆனால் தமிழ்நாட்டில் குடிக்கக்கூடாது, நம்ம வந்து ரொம்ப யோக்கியர்கள் அப்படின்னுவோம். அது என்னன்னு தெரியாது. அது ஒரு வா பரம எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து மது விலக்குங்கிறது பேசிக்கிட்டு இருக்காங்க. குடிக்க குடிச்சது நின்ன மாதிரியும் தெரியல, குடி கள்ளச்சாராயம் காய்ச்சல் நின்ன மாதிரியும் தெரியல, அது பாட்டுக்கு போயிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் கத்திக்கிட்டே இருப்பாங்க. அது மாதிரி இந்த லாட்ரி சீட்டு வந்தது வந்து அறுபத்தி ஏழில் தான் லாட்ரி சீட்டு நமக்கு பிரபலம் ஆச்சு. திமுக ஆட்சிக்கு வந்த உடனே அன்னைக்கு இருந்த சூழ்நிலையில் எல்லா இடத்துலையுமே வந்து கள்ளுக்கடையெல்லாம் கள்ள சாராயங்கள்லாம் அது அதாவது மதுவை மது விலக்கை வந்து எடுத்துட்டாங்க.
ம் ம்
அது வந்து இந்தியா முழுக்க மது விலக்கு. காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வந்து எங்கேயுமே குடிக்க முடியாது. இந்திரா காந்தி ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த அறுபத்தி ஏழு தேர்தலுக்கு முன்னாடி அவங்க வந்து நாடு பூராவும் ஓப்பன் பண்ணிட்டாங்க. அந்த நேரத்தில் குஜராத்தும் தமிழ்நாடும் திறக்க முடியாதுன்ட்டாங்க. குஜராத் என்ன சொல்லிட்டாங்கன்னா, காந்தி பிறந்த மா மாநிலம், அவர் வந்து மது விலக்கு அவர் தான் கொண்டாந்தார், அதனால் நாங்கள் இது பண்ணுவோம்.
சரி
இன்றைக்கி வந்து மது விலக்கு உள்ள ஒரே இது மாநிலம் வந்து குஜராத் தான். தமிழ்நாட்டில் வந்து அண்ணா வந்து
ம்
மதுவினால் கிடைக்கிற பணம் வருமானம் குஷ்டரோகியின் கையில் கிடைக்கும் வெண்ணெய்க்கு சமம் அப்படின்ட்டார். அப்படின்னு சொல்லிட்டு முடியாதுட்டார். அப்போ பொருளாதார ஃபைனான்ஸ் அட்வைசர்ஸ் என்ன சொன்னாங்கன்னா, சார் இவ்வளோ லாஸ் வருது நமக்கு, இது எப்படி ஓவர் கம் பண்ணுறது, வரியும் போடக்கூடாது. ஏன்னா எல்லா எதிர்கட்சியும் என்ன சொல்லுவாங்க, வரி கடை குறைப்பேன்னு சொல்லிட்டு வந்துடுவான், வரி போடாமல் எப்படி ஆட்சி நடத்த முடியும்? அந்த வாக்குறுதியை கொடுத்தாச்சு. என்ன பண்ணுறதுன்னு பார்த்தாங்க. லாட்ரி சீட் ஐடியா கொடுத்தாங்க. லாட்ரி சீட் ஐடியா கொடுத்தது அது என்னவோ எப்படின்னு தெரியாது. லாட்ரி சீட்டை அறிமுகப்படுத்தின உடனே முதல் பரிசு வந்து ஒரு லட்சம் ரூபாய். அன்னைக்கு அறுபத்தேழில் ஒரு லட்சம் ரூபாங்கிறது ஆயிரம் கோடிக்கு சமம்.
பெரிய விஷயம் இல்லை சார். ம்
அந்த அந்த ஒரு லட்சம் ரூபாய் யாருக்கு விடுவதுன்னு பார்த்தா பூ விற்கிற பொண்ணு கொடுத்து.
விழுந்தது.
ஃபஸ்ட்டு ப்ரைஸ் ஒரு லட்சம் ரூபாய். எங்கேயோ பூ விற்றுக்கிட்டு இருக்கிற பொண்ணு வாங்கின அந்த ஒரு ரூபாய்க்கு வாங்கின டிக்கெட்டில் ஒரு லட்சம் ரூபா விழுது. பூ விற்று கொண்டிருந்த பூங்கோதைக்கு ஒரு லட்சம் ரூபாய் பரிசு. ஆடி போயிட்டாங்க. அடுத்த குழுக்கள் பட்டாணி கடையில் விற்கிற வையாபுரி
சார் நல்லது தானே சார்?
என்ன ஆகி போச்சு, லாட்ரி சீட்டு வாங்கினாக்கா ஏழைகளுக்கு விழுவுதுங்கிற மாதிரி ஒரு இது க கிரியேட் ஆயிடுச்சு. அன்னைக்கு நீங்கள் பார்க்கணுமா, லாட்ரி சீட்டு கடைக்கு முன்னாடி போலீஸ் போடணும், அடித்தடி நடக்கும் லாட்ரி சீட்டு கிடைக்கல. இது வந்து கொஞ்ச காலம்தான் இருந்தது. ஒரு வருஷத்துக்குள்ளார என்ன பண்ணானுங்க, மணிப்பூர் லாட்ரி, அஸ்ஸாம் லாட்ரின்னு எதோ ஏதோ வந்தது.
ஆமா.
நீங்கள் ஒரு ரூபாய்க்கு ஒரு ரூபாய் ஒரு லட்சம் தான் கொடுத்தீங்க, அவன் ஒரு ரூபாய்க்கு ரெண்டு லட்சம் கொடுத்தான்.
ம்
தமிழ்நாட்டு லாட்ரி கொடுத்துருச்சு. அப்போ தான் வந்து இந்த லாட்ரி ஏஜென்ட்ஸ் எல்லாம் பெருசாக ஃப்ளரிஷ் ஆனானுங்க. இந்த எந்த இடத்துல நமக்கு லாபம் கிடைக்குதோ அவங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் அரசியல் கட்சிகளுக்கு கொடுத்து அவனுங்க இருக்க வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளானாங்க.
பண்ண ஆரம்பிச்சு.
அதனால் என்ன ஆச்சுன்னா பல மாநிலங்களில் அந்த அரசியல் சூழ்நிலையை நிர்ணயிக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா லாட்ரி ஏஜென்ட்ஸ்.
ஓகே.
அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக போயிட்டாங்க. அப்படி வந்ததில் தான் மார்ட்டின்.
இப்ப aadhav arjuna அவர்கள் vijay அவர்களோட
அந்த மார்ட்டின் வந்து என்ன பண்ணார்னா தன்னுடைய செல்வாக்கை காட்டிக்கிறதுக்கு ஒரு தன்னுடைய மாப்பிள்ளையை பயன்படுத்தினார். இவர் உள்ள இப்போ எந்த கட்சி செல்வாக்காக இருக்குதோ அது உள்ள நுழைஞ்சிட்டு அவங்களுக்கு டொனேஷன் கொடுக்குறது அதெல்லாம் கொடுத்து கொடுத்து தன்னை ஒரு செல்வாக்கான தலைவராக கட்டிக்கிட்டார். அப்படி தான் போயிட்டு இருந்தார். இன்னைக்கு vijay வந்திருக்காரு. vijay வந்து நீங்கள்லாம் இல்லை இருக்குதுன்னு சொன்னாலும் அவர் பாஜகவுடைய ஆளுங்கிறது உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம். அதனால் அவர்கிட்ட போயிட்டோம்னா நம்ம
சார் பிஜேபியோட ஆளுங்கன்னு ஒரு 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 கூட்டம் சொன்னாலும் இவங்க வந்து டிஎம்கேயோட பி டீம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு கூட்டம் சொல்லிட்டு தானே சார் இருக்கு.
பிடிஎம்கே கூட்டம்னாக்கா அப்புறம் மன்னராட்சியை ஒழிக்கிறேன்னு சொல்லிட்டு எப்படி சொல்லிட்டு போடுறாரு.
ஜஸ்ட் ஒரு நேம் சேக்குக்காக அந்த மாதிரி எல்லாரும் முன்னாடியே சொல்லிட்டு
அது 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 அண்ணா படத்தையெல்லாம் வைக்கலையே அவர். அண்ணா படத்தையெல்லாம் வைக்கலையே, காமராஜ் படத்தையெல்லாம் வச்சார். நல்லா சாமர்த்தியமாக இருந்தார்.
பெரியார் கூட தான் வச்சாரு சார்.
பெரியார் படத்தை வைக்கல.
பெரியார் படத்தை
அம்பேத்கர், அண்ணா, வேலு நாச்சியார், ஒரு அந்த வன்னிய குலத்தை சேர்ந்த அந்த ஒரு அவங்கள தான் வச்சார்.
ம்
பெரியார் பெரியார் என்னுடைய வழிகாட்டின்னு விட்டார், அப்புறம் அதை மாற்றிக்கிட்டார். அவருடைய கடவுள் மறுப்பை ஏற்றுக்கொள்ளவில்லைன்ட்டார், உடனே சமாளிச்சிட்டார் சமாளிச்சிட்டார்.
ஆமா சார்.
ஏன்னா அங்கேருந்து வந்துருதே அப்படின்னு இருக்காங்க. இல்லை இல்லை இல்லைங்க, கடவுள் மறுப்பு அதெல்லாம் விட்டுருங்க.
சார் பாகுபாடே இருக்காது, ஆனா நான் கடவுள் மறுப்பை ஏத்துக்கலன்றதை தான் சொல்லிட்டார்ல சார்.
சரி, நீங்கள் அதை ஏற்றுக்கலனாலும் எங்களை பொறுத்தவரை பொது மனிதர்களுக்கு அவர் வந்து பி டீம், பாஜகனுடைய பி டீம்ங்கிறது உலகத்துக்கு தெரிஞ்ச விஷயம். அதில் வந்து எந்த சந்தேகமும் கிடையாது. அதனால் அவரை பிடிச்சிக்கிட்டோம்னாக்கா ஒன்றிய அரசே நம்ம கையில் இருந்தால் மாநில அரசை பற்றி கவலைப்பட வேண்டியது எனக்கு.
சார் அப்படி பார்த்தா ஆதவ் அர்ஜுனாக்கு இப்ப பெனிஃபிட்டா இல்ல vijay அவர்கள்?
அது அவருடைய மாமனாருக்காக அவர் பண்ணுறாருமா. அவர் ஆயிரம் சொன்னாலும் மார்ட்டினுடைய பிஸ்னஸ் வந்து மா இதுதானே.
vijay அவர்கள் இதை யோசிச்சிருக்க மாட்டாரா சார்?
ஏம்மா அவருக்கு என்னம்மா தெரியும்? ஸோ ஸ்கிரிப்ட் ரைட்டர் எழுதி கொடுக்குறாங்க, அதை போய் படிச்சுட்டு படிச்சுட்டு வர்றாரு. அவருக்கு என்ன தெரியும்? அவருக்கு அவருக்கு புரிஞ்சது என்னன்னாக்கா சினிமாவில் என்ன நடக்குதுன்னு தெரியும். இப்போ கதாநாயகன் படத்தை பற்றி அவர் கொடுத்துருக்கிற இது போஸும் கீஸும் பார்த்தீங்கன்னா அது மாதிரி மக்கள் பிரச்சனைகளுக்கு அவர் இந்த மாதிரி போஸெல்லாம் கொடுக்கலையே. தன்னுடைய சினிமா கொடுத்த ஒரு விளம்பரம் இன்றைக்கு பாருங்க, நம்ம கதாநாயகனை பற்றி எல்லாரும் பேசுகிறாலும் எங்கே பார்த்தாலும் அந்த போஸு, அதான் நானும் ஆனாயிட்டாலும் எம்ஜிஆர் போஸு பார்த்துக்கிட்டு. அது ஏமா எனக்கு இந்த கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள். ஸ்டாலினை வந்து தளபதின்னு சொல்லிட்டு இருந்தாங்க, அந்த தளபதிங்கிற பேர் தனக்கு வச்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து எம் ரஜினிகாந்த் வந்து உலகமே சூப்பர் ஸ்டார்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அந்த சூப்பர் ஸ்டார் பட்டத்தை தனக்கு வச்சுக்கிட்டாரு. எதுவுமே சொந்தத்தில் திங்க் பண்ண மாட்டேங்கிறார்.
இல்லையே, அவர் வச்சுக்கலையே, நானே அவரோட ஃபேன் தானே சார் இவர் சொன்னாரு.
அப்புறம் அப்புறம் தான் அவரே சொல்லிட்டாரு சூப்பர்னு சொன்னால் அவரே தான். ஏன்னா தெரிஞ்சு போச்சு, ஒன்றும் வேகாது தெரிஞ்சு போச்சு. அந்த தளபதியை ஏன் விட மாட்டேங்கிறார்? தளபதினா எங்களுக்கெல்லாம் வந்து ஸ்டாலின் தான்.
சார் தளபதி அப்படின்றது ஸ்டாலின் அவர்களுக்கு பட்டம் வந்து
எந்த காலத்துல இருந்த தளபதி தான் சொல்லிக்கிட்டு இருந்தோம். தலைவர் கலைஞர், தளபதி ஸ்டாலின் நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். எங்களை விடுங்க, நான் அந்த கட்சி இல்லை, அது வேற. தளபதிங்கிற பேரில் இருந்தது ஸ்டாலின், அந்த பேரை எடுத்துக்கிட்டு இது தானே தளபதின்னு இருக்கு. அப்புறம் சின்ன இளைய தளபதின்னு வச்சார். இப்படியெல்லாம் சமாளிச்சார். சொந்தத்தில் எதுவுமே செய்ய மாட்டேங்கிறாரு, ஏன் அப்படி? இப்போ உட்காந்துக்கிட்டு எம்ஜிஆர் மாதிரி போஸ்ட் கொடுத்து அதே மாதிரி அதே மாதிரி காலை விரித்தி அதே மாதிரி அது சாமர்த்தியம் தான். அப்படி போஸ்ட் கொடுக்குறாருன்னா அது சாமர்த்தியம். முடிஞ்சு போச்சு. நான் ஆணையிட்டால் நான் குதிரையை விட்டால் நல்லா போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
சார் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் இல்லை அதுக்கு நெருங்கும் வரும்போது தான் கூட்டணி கட்சிகள் எந்த மாதிரியான மாறுது, யார் யார் எந்த மாதிரியான ஒரு நடவடிக்கை முன்னேற்பாடுகள் எடுப்பாங்க அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்து தான் சார் பார்க்கணும். பட் aadhav arjuna இப்போ வந்து vijay அவர்களோட கட்சிக்கு மாறப்போகுது அப்படின்றது ஒரு பெரிய பரபரப்பான ஒரு பேச்சா இங்க பார்க்கப்பட்டதுனால தான் சார் இப்போ இந்த ஒரு பல்.
பரபரப்பு ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு வேணால் பரபரப்பாக இருக்கலாம். அவர் என்னைக்கு அம்பேத்கர் புத்தகத்தை வெளியிடறதுக்கு vijay கிட்ட போய் நின்னாரோ அன்னைக்கு அவர் இந்த கட்சிக்கு போயிட்டாருன்னு தெரிஞ்சு போச்சு. அப்புறம் அவர் எதிர்பார்த்த மாதிரி அவர் அந்த டா இதை டெக்னிக்கை யூஸ் பண்ணுறாருன்னு தெரிஞ்சு வி அவர் திருமாவளவன் வந்து நடவடிக்கை எடுக்காமே இருந்தார். நடவடிக்கை எடுக்காமல் விடுறது இது பண்ணியிருந்தாக்கா அவர் மாட்டிக்கிட்டு இருப்பார், aadhav arjuna மாட்டிக்கிட்டு இருப்பார்.
ம்
ஏன்னா அதை நடவடிக்கை எடுத்தால் தான் vijay கிட்ட போக முடியும்.
அவர் நடவடிக்கை எடுத்தோன்னே அவர் ரைட்டு thank you அப்படின்ட்டு போயிட்டார்.
சார், நம்ம லாஸ்ட் வீக்கே வந்து இந்த கும்பமேளா விஷயம் பேசணும்ல சார். இப்போ கும்பமேளா நெரிசல்லையும் முப்பது பேர் வந்து இறந்திருக்காங்க. இது பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வரும்போது இந்த கும்பமேளால அதுவும் ஒரு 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 லட்சம் கணக்கில் கூட இல்லை சார், பத்து கோடி அந்த மாதிரியான ஒரு கூட்டம் கூடுற அப்படி ஒரு நிகழ்வுல ஸோ இந்த மாதிரியான கூட்ட நெரிசல்ல இறந்து போறதுன்றது ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயமா இப்போ பார்க்கப்படுது இல்லை சார்? இல்லை இது ரொம்ப வருஷமாவே இந்த மாதிரி தான் நடக்க நடக்குதா சார்? இல்லை எந்த மாதிரியான கும்பமேளா இல்லை ஆகட்டும் சரி, இந்த மகா இங்க இங்கேயும் வந்து மகாமகம் கும்பகோணத்துல மகாமகம் நடக்கும் போதும் சரி, இன்னொரு இடத்துல வந்து இந்த கோதாவரி அங்க வந்து புஷ்கரணியில நடக்கும் போதும் சரி, இந்த மூணு இடம் தான் இந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்கு பேர் போன ஒரு இதுவா இருக்கு சார்.
இந்த புஷ்கரணி
அப்புறம் எப்படி சார் இது தெரிஞ்சுமே மக்கள் போறாங்க?
இதில் வந்து என்னன்னாமா, நீங்கள் ஒன்று விட்டுட்டீங்க, கைலாஷ் யாத்திரை ஒன்று இருக்குது.
ம் கைலாஷ் யாத்திரை அது வருஷ வருஷம்.
அது சைனாவில் இருக்குது. அந்த மானசரோவர் ஏரியா சைனாவில் இருக்குது.
ஆமா சார், நேபாள்
அது என்ன மாதிரி வயசானவங்களுக்கெல்லாம் போகக்கூடாதுன்னு சைனாவே சொல்கிறான். ஏன்னா அது வந்து மலையில், இமயமலையில் இருக்குது.
ஆக்சிஜன் லெவல்
ஆக்சிஜன் கான்சன்ட்ரேஷன் குறைச்சலாக இருக்கும். வயசானவங்க வந்தாக்கா மர சாவறதுக்கு இது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவன் பர்மிஷன் கொடுக்கறதில்ல.
சுவாசிக்கிறதுக்கு. சரி,
நாம் வந்து நம்ம டாக்டர்ஸை செக் பண்ணி நீ போகலான்னு சொன்னால் கூட அவன் சைனீஸ் கவர்மெண்ட் ஒரு கவ டாக்டர் வச்சுருக்கான், அவங்களும் பர்மிட் பண்ண. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா இவங்க பரவாயில்ல நான் செத்தாலும் பரவாயில்ல எழுதி கொடுத்து தான் போகிறாங்க. இது என்னன்னா இது ஒரு வேண்டுதல், வேண்டுதல், அங்கே போய் நான் செத்து போகணும்.
வேண்டுதலா சார்?
நிறைய பேர் போயிருக்காங்க. என்னுடைய உறவுக்காரர்கள் பத்ரிநாத் இருக்குது இல்லையா, பத்ரிநாத் கேதார்நாத் போகும்போது போ போகிறாங்க.
ஆமா சார், ஆமா
நான் சொல்கிறேன், இவ்வளோ வயசில் போகிறீங்க, ஒரு செட்டு போகிறீங்க, ஜாக்கிரதை அப்படின்னு. இல்லை இல்லை அங்கே போய் செத்தா கூட பரவாயில்ல. என்னுடைய சித்தப்பார் மக, என்னுடைய அக்கா, இல்லைடா போகிறேன்டா காந்து போகிறேன் அப்படின்னு அங்கே போய் செத்து போயிட்டாங்க.
சார்.
வேண்டுதல் மாதிரியே போனாங்க. இப்போ அந்த காலத்தில் என்னன்னாக்கா காசி ராமேஸ்வரம் இந்த இடத்துல செத்தா புண்ணியம் கிடைக்குங்கிறது ஒரு கணக்கு. காசிக்கு போகும்போது எல்லாம் கும்பிட்டு அனுப்பிச்சிருவாங்க, திரும்பி வந்தால் தான் உண்டுன்னு தெரியுமில்ல. அந்த காலத்தில் அப்படித்தான். அங்கே போய் செத்தா புண்ணியம், நேரடியாக சொர்க்கத்துக்கு போ.
இப்பயும் அது இருக்கு சார்.
அந்த நம்பிக்கையை நீங்கள் அழிக்கவே முடியாது. எல்லா மதங்களுக்கும் அது மாதிரி உண்டு. அதே மாதிரி ஹஜ் யாத்திரைக்கு போகிறவங்க வந்து அந்த மக்காவில் இறந்துட்டாக்கா அது பெரிய புண்ணியம்.
ஓகே.
அதே மாதிரி கிறிஸ்தவர்கள் ஜெருசலேமில் போய் இது இறந்தாக்கா அது ஒரு பெரிய புண்ணியம். அந்தந்த மதங்களுக்கு தகுந்த மாதிரி இது வந்து அந்த சா அதை சாவறதுக்குன்னு அந்த கூட்டத்துக்கு வருவாங்க, அதுக்குன்னே வருவாங்க.
அப்ப இந்த கும்பமேளால நடக்கிறது
அது அவங்களுக்கு அது பெரிய புண்ணியம். அவங்க அதை அந்த இடத்துல நான் செத்து போ கொடுத்து வச்சிருக்கணும்பாங்க. எந்த இடத்துல போய் செத்துருக்க பாரு.
அந்த கூட்ட நெரிசல்ல வந்து இயற்கை மரணம்ன்றது வேற இல்ல சார்.
அதுக்காக இயற்கை அதுக்காக தான் நம்ம அந்த கூட்டம் நெரிசல் வரும், சிக்கி சாவோம் தெரிஞ்சு தானே போகிறாங்க.
அது இயற்கை மரணமா எப்படி சார் பார்க்க?
இயற்கை மரணம் இல்லை, அதெல்லாம் ஒரு வேண்டுதல் மாதிரி தான் எடுத்துக்கணும். ஒருத்தர் கூட சாவலைன்னா அந்த விழா அப்புறம் போய் என்ன பிரயோஜனம்? இப்போ சபரிமலைக்கு பாதுகாப்போட போயிட்டு இருந்தாங்க. சபரிமலை போ போகும்போது அது அதாவது ஒரு ஒரு காலத்தில் அது ஆபத்தான பயணம். புலி அடிச்சிடும், யானை மேய்ச்சிரும், எல்லாம் இருக்கும். அதனால தான் கருப்பு உடை, க க கல்லெல்லாம் கல் முள் எல்லாம் இருக்கும்.
ஆமா சார்.
அந்த கரிமலை எரிமலை எல்லாம் ஏறணும். அந்த பெருவழி பாதையில் போகிறது வந்து அவ்வளோ சுலபம் இல்லை. நாற்பது மைல் ஏறி இறங்குறதெல்லாம் ஸ்ட்ரென்த்து இருக்கணும். சபரிமலை போகும்போது வந்து காட்சிக்கு போகிற மாதிரி தான், வந்தால் பார்த்துக்கலாங்கிற அளவில் தான் இருந்த ஒரு காலத்தில். அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து டிரைவிங் ஸ்ட்ரைட்டாக ஹெலிகாப்டரில் போய் இறங்கி அப்படியே ஹாய் ஐயப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்தாங்க. அந்த மாதிரி இருந்தது.
சார் யாரும் அப்படிலாம் போறது இல்லை சார்.
இல்லை, இன்றைக்கி அந்த மாதிரி ஆகிப்போச்சு, பிரயோஜனம் இல்லை. இப்போ நான்லாம் போனேன், நான் மூணு தடவை போயிருக்கேன். இப்போ என் குருசாமியாகவே போயிருக்கேன்.
சொன்னீங்க.
என்னன்னா எனக்கு இருந்தது வந்து அதான் நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், என் மனசை கட்டுப்படுத்திக்கிறதுக்கு முடியாதுன்னு நான் சேலஞ்ச் பண்ணாங்க, முடியுங்கிறத காட்டுறதுக்காக நான் போனேன். அது மாதிரி அந்த அந்த கட்டுப்பாட்டுக்காக தான் போனேன். சாமி பக்திங்கிறது செகண்ட் பாயிண்ட்டு. என்ன நானே இது பண்ணிக்கிறதுக்கு என்னால் முடியுமா அப்படிங்கிறதுக்காக நான் என்ன என்னால் என்னை என்னை கட்டுப்படுத்திக்க முடியும் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்காக நான் பண்ணேன்.
மன ஒழுக்கம் சார் அது.
இது
சார் இந்த பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி இந்த கும்பமேளா ஆகட்டும் சரி, இந்த மகா இந்த மகாமகம் ஆகட்டும் சரி, இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் எவ்வளவுதான் வந்து கவர்மெண்ட் வந்து ஸ்டெப்ஸ் எடுத்தாலுமே இப்படி ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும்ல சார். எவ்வளவு போலீஸ் தான் சார் நீங்க பாதுகாப்பு போட முடியும்?
என்ன போலீஸ் போட்டாலும் முடியாதுமா. பத்து கோடி பேர் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? என்ன ஒரு நாடே வர்ற மாதிரிம்மா. இப்போ இங்கிலாந்தினுடைய ஜனத்துக்கு ஏழு கோடி பேர் தான்மா. ஒரு நான் இங்கிலாண்டே உள்ளே வந்துட்டு போன மாதிரி அர்த்தம். விட முடியாது. உலகத்தில் இருக்கிற அத்தனை இராணுவத்தை கொண்டு வந்து நிறுத்தினா கூட முடியாது. இராணுவத்தில் எத்தனை பேர் இருக்கான்? ஒரு ஒரு லட்சம் பேர் இருப்பான் ஒரு இராணுவத்தில்.
ஆமா ஆமா.
அதை அத்தனையும் கொண்டு வந்து அங்கே நிறுத்தினாக்கா வந்து பத்து கோடி பேரை கண்ட்ரோல் பண்ண முடியுமா? அந்த கூட்டத்தில் சிக்கி செத்து தான் ஆகணும். அதெல்லாம் வந்து கவர்மெண்ட்டு சொல்கிறதோ இவனை சொல்கிறதோ அவனை சொல்கிறதெல்லாம் கிடையாது. இவன் ஏன் போகிறான், அவ்வளோ கூட்டம் வரும் தெரியுமில்ல, இவன் ஏன் போகிறான்னா அவன் சாவறதுக்கு தான் போகிறான், அவ்வளோதான்.
ஆனா இது ரொம்ப வித்தியாசமான ஒரு ஆன்சரா இருக்கு சார். சாவறதுக்காக ஒருத்தவங்க அந்த மாதிரியான ஒரு இதுக்கு.
ஆமாம்மா, அது புண்ணியம்மா.
பட் இயற்கையான மரணம் தானே சார் அது புண்ணியமா பார்க்கப்படும்.
அது அந்த அந்த மரணத்தை தேடி இவன் போகிறான். வேற அதாவது ரோட்டில் அடிபட்டு கூட சாகலாம், தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு ஆயிரக்கணக்கான இது இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் அதில் கலந்துக்கிறது இல்லை, எல்லாம் middle middle age higher age group.
மிடில் ஏஜ்டு
அதில் செத்ததில் பாதி பேர் பார்த்தீங்கன்னா இந்த இமயமலையில் கஞ்சா அடிச்சுக்கிட்டு இருக்கிற சாமியார்களாக இருப்பாங்க. அந்த கூட்டம் தான் இருக்கும். அது அந்த கூட்டமே அந்த இமயமலையில் க அந்த கஞ்சா சா அடிக்கிற சாமியார்கள் தான். எவனாவது பார்த்தா மனுஷன் மாதிரியா இருக்கிறான். அந்த கூட்டத்தை காட்டுறாங்க, பயமாக இருக்குது.
சார், அது அவங்களோட அவங்களோட இதுவே வாழ்வா வாழ்க்கையே வாழ்வாதாரம் வாழ்க்கை எல்லாமே அப்படிதானே சார்?
எல்லாம் அகோரிகளும் ம மனித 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 மாமிசத்தை திங்கிற ஆட்கள் எல்லாம் வர்றாங்க.
அகோரிகள் அப்படின்னு சொல்றவங்க தானே சார்?
இந்த கும்பமேளாவை அது தானே பயங்கரமான இது இல்லை. அதை தானே ஒரு தடவை என்ன சொன்னாங்கன்னா இதை தடை செய்யணும்னாங்க. Most barbaric religious function ever taking place in the world.
But சங்கமிக்கிறதுன்றது எப்பவும் நடக்கிறது ஒரு தானே. அந்த பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வர்றது, அதனால இது வந்து ரொம்ப
அதில் ஏதோ ஒன்று இருக்குதுமா. அந்த மா அந்த பன்னெண்டு வருஷங்கிறத பற்றி எனக்கு என்ன தெரியாது. அந்த ஐதீகத்தை தான் மூணு இடத்துல அது நடக்குது.
எஸ் சார். ஆமா
கோதாவரி புஷ்கரணி, கும்பகோணம் மகாமகம், இது கும்பமேளா.
புஷ்கரணி, கும்பமேளா.
இது என்ன அந்த பன்னெண்டு வருஷத்தில் என்னன்னு நமக்கு தெரியல.
அது மட்டும் இல்லாம வெளிநாடுகள்ல இருந்து கூட வராங்க, ஃபாரினர்ஸ்லாம் கூட வராங்க. அது ஒரு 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 கோடிக்கணக்குல ஒரு மக்கள் வந்து கூடுற இடம்.
அது அது இதில் ரெண்டு வகையில் இருக்குது. கும்பமேளா பார்க்குறதுக்கு ஒரு ஒரு கூட்டம் இருக்கு.
ம்
அது அந்த அதை
அந்த ஆரத்தி எடுக்கிறது வந்து ரொம்ப
அது அதை அது அது மாத்திரம் நீங்கள் கும்பமேளாவுக்கு நீங்கள் போகணுங்கிற அவசியம் இல்லை. ஹரித்வாருக்கு போனீங்கன்னா தினசரி ஆறரை மணிக்கு
கங்கா ஆரத்திக்கா சார்?
கங்கையில் வந்து எல்லாம் வந்து விளக்கை வந்து இறக்கி விடுவாங்க. இறக்கி விட்டு பாட்டு பாடுவாங்க. கோலாகல காட்சி பார்த்துருக்கேன் நான், அங்கே இருந்திருக்கேன், நான் பார்த்துருக்கேன். எனக்கு தெரியாது. ஆறு மணிக்கு வாங்க சார்னு அந்த டாக்ஸி டிரைவர் தான் சொன்னான். என்னடான்னு வந்து பாருங்க சார், ஆயிரக்கணக்கான பேர் வந்து அப்படியே ஆற்றுல அகல் விளக்கு அப்படியே விட்றாங்க. அப்படியே ஜெகஜோதியாக போகுது. எல்லாம் பாடுறோம், அத்தனை பேர் பாடுறோம்.
ம்
எவ்ரிடே நடக்குது அது. இதுக்கு கும்பமேளா போகணுங்கிற அவசியமே இல்லை. கங்கைக்கு அவங்க பண்ணுற பூ பூஜையை பார்க்கும்போது அந்த கங்கை எவ்வளோ புனிதமானதுங்கிறது அவங்க நினைக்கிறாங்கங்கிறது பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்கும்.
புரியுது புரியுது சார்.
அதே கங்கை தான் வந்து காசியில் வந்து க சாக்கடையாக மாறும். அவ்வளோ அசுத்தம் பண்ணிடுறாங்க. பீகார்கிட்ட வரும்போது கங்கை காலி ஆகிடும். இதில் வந்து அரசாங்கம் ஒன்றும் நடவடிக்கை எடுக்கல.
கும்பமேளா
இது சொல்லப்போனால் அரசாங்கம் ஹெல்ப் பண்ணணும்.
ஹெல்ப் பண்ணுமா சார்?
ஆமாம், கபால மோட்சம் கிடைக்குதுன்னு இது ஹெல்ப் பண்ணணும். அவங்க புண்ணியம் தேடுறாங்க, ஏன் தடுக்கிறீங்க?
ஃபைன் சார், இது இந்த மாதிரியான ஒரு பதில் நான் எதிர்பார்க்கல. எனவே உங்களோட பொன்னான நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.